Good evening team members. So எஸ்பிஓவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், கடைசி வரைக்கும் SBO கூட நான் ட்ராவல் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்க ஆப்ஷன் 1. ஸோ எஸ்பிஓலாம் என்னால் நம்ப முடியாது சார், நான் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது, எனக்கு எஸ்பிஓவில் இருக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நீங்கள் நான் பே பண்ண அமௌண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துருங்க, எனக்கு அது போதும்னு நினைக்கிறவங்க ஆப்ஷன் 2. ஓகே, ஸோ எந்த ஆப்ஷன் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி பண்ணுங்கள். ஸோ இந்த ஓட்டிங் எல்லாம் எதுக்கு அப்படின்னா, ஒரு சிலர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க மக்கள், அவங்க தான் இப்போ அதிகமான பீப்புளாக இருக்காங்க அப்படின்னு. பட் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பல தடவை ப்ரூவ் பண்ணியாச்சு, இந்த தடவையும் ப்ரூவ் பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஓட்டிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம். சரிங்களா? எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு ஆப்ஷன்ஸ் நம்ம ஓப்பனாக நம்ம எல்லா இடத்துலையும் டிரான்ஸ்பரண்ட்டாக தானே இருப்போம், எல்லா விஷயத்துலையும் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருப்போம். இப்போ மட்டும் என்ன சும்மாவை சொல்லிக்கிட்டு இருப்போம், இதையும் டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்கோம். ரைட்? ஸோ அது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ எஸ்பிஓவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குன்றது. ஏன்னா எஸ்பிஓவில் இருக்கிற பீப்புள்ஸ் யாருமே வந்து அது ஒரு சிலர் இருப்பாங்க. எப்படின்னா, கம்பெனிக்கு என்ன பிரச்சனை வந்தால் எங்களுக்கு என்ன சார், எங்களுக்கு மாதம் மாதம் எங்கள் பிரச்சனை சரியாகணும், எங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரணும். கம்பெனி லைஃப் டைம் இருந்தால் எங்களுக்கு என்ன, ரைட்? கம்பெனி ஷார்ட் டைமில் க்ளோஸ் பண்ணிட்டு போனால் எங்களுக்கு என்ன? நான் இப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன், என் வாலெட்டில் அமௌண்ட் இருக்குது, ஒரு டைப். ஓகே, நான் அமௌண்ட் போட்டிருக்கேன், இப்போ எனக்கு அது அமௌண்ட்டு நீங்கள் உடனே ஜாப் கொடுத்தே ஆகணும், எனக்கு இன்கம் வந்தே ஆகணும். ஸோ இதில் மட்டுமே யோசிக்கிறவங்க. பட் கம்பெனிக்கு ஒரு இஷ்யூஸ் வருது, நம்ம ஒரு சில விஷயங்களை லீகலாக பார்க்க வேண்டியது இருக்குது, நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணுன்ற சுச்சுவேஷன் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக நிப்போன்னு சொல்கிற SBO people என்றைக்குமே 80 to 90% கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் எங்களுக்கு எந்த டவுட்டுமே இல்லை. அதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம் இந்த போல் மூலியமாக. கிட்டத்தட்ட 2 லட்சம் மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்கீங்க இந்த நோட்டீஸ் போர்டில். ஸோ இதில் கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் என்னுடைய கெஸிங் எப்படியா இருந்தாலும் நியர்பை 1 lakh members ஆச்சு ஓட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது தெரியல, ஓகேவா? ரைட், ஓட் பண்ண லிஸ்ட்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எஸ்பிஓக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இங்கே எஸ்பிஓவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நாங்களாக உருவாக்கி உற்பத்தி பண்ணி விடுற பிரச்சனைகள் கிடையாது. ஒரு அடுத்தடுத்து வரக்கூடியதுனா நம்ம start up company one by ஒன்னாக அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்க்கு போய்கிட்டே இருக்கும். நம்மளுடைய எய்ம் பெருசுன்றதுனால நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து நம்ம மூவ் பண்ணும்போது இந்த லீகல் இஷ்யூஸ்லாம் நமக்கு வந்தே இருக்க தேவையில்லை. அதெல்லாம் வந்து நிறைய மெத்தட் இருக்குது. இந்த லீகல் இஷ்யூஸ்லாம் வராமல் ஹேண்டில் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. அந்த மாதிரியான குறுக்கு வழிகள்லாம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நம்மளுடைய ஃபியூச்சர் கான்செப்டில் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக வரக்கூடாதுன்றதுனால ப்ராப்பராக ரன் பண்ணுறதுனால ஒரு சில பிரச்சனைகளே வருது. ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம். இதெல்லாம் அதுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணிட்டா போதும். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். அந்த சொல்யூஷன் எஸ்பிஓவில் எப்பயுமே இருக்கும். எல்லா பிரச்சனைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் சார், நீங்கள் ப்ரொஃபைலு பேங்க் டீட்டெயிலாக எல்லாரும் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா ஐடி இன்ஆக்டிவாக போய்டும், சஸ்பெண்டாக போய்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. நான் பண்ணிட்டேன் சார், ஆனால் தப்பாக பண்ணிட்டேன், எனக்கு என்ன சார்? அது நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன். தப்பு பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் திருத்திக்கலாம். மிஸ்டேக் பண்ணவங்களாம் பயப்பட தேவையில்ல. ஆனால் பண்ணாமலே மட்டும் விட்டுறாதீங்க அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். டம்மி டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டு போகிறீங்க, அதுவும் ரொம்ப important. Okay, for example PAN account நம்ம பேன் நம்பர்னு போகிறதுக்கு பதிலாக இப்போ அவங்க நேம் போட்டாங்க, சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ ஓகே, சின்ன சின்ன மிஸ்டேக். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைக்கும். எஸ்பிஓக்குள்ளே பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் எஸ்பிஓ எத்தனை தடவை வேணாலும் மறுபடியும் மறுபடியும் சான்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அவ்வளோ ஸ்ட்ரிக்டெல்லாம் வேணாம். இது என்ன பார்ட் டைம் ஜாப் கம்பெனியா இல்லை வேறு எதனா விஷயமா? அப்படியே இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் இப்படி தான்றதுக்கு சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதிலெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாலாம் இருக்காது. பெரிய பெரிய விஷயங்கள்லேயே நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டோம். இதில் மட்டும் என்ன ஸ்ட்ரிக்டாக இருந்துருமா என்ன? அதெல்லாம் மறுபடியும் ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது இந்த தப்புகள்லாம் நீங்கள் தாராளமாக திருத்திக்கலாம். Right. So Saturday and Sunday confirm பண்ணிடுறேன். எவ்வளோ நாள் நம்ம அந்த ஒர்க் பண்ணுறதுக்கு. இது எதுக்கு சார் இப்போ இந்த ஃப்ரீ எல்லாம் எங்களுக்கு வேண்டாம் சார், ரீஃபண்டபுளும் வேணாம் சார், நான் பணம் கட்டியிருக்கேன், எனக்கு வேலை கொடுங்க, நான் சம்பாரிச்சாகணும். அது புரியுது. இந்த ஃப்ரீ அப்படிங்கிறது வித்தவுட் ரெஃபரல், ஒரு ரெஃபரல் கூட பண்ண வேண்டாம் அப்படிங்கிற கான்செப்டில் எஸ்பிஓ உருவாக்கணும் அப்படிங்கிறதும், ஸோ எஸ்பிஓவுக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தையும் தாண்டி இதெல்லாம் லீகலாக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாம் உள்ளே கொண்டு வந்தால் எஸ்பிஓ இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளை வந்து லீகலாக எந்த கொஸ்டின்ஸுமே பண்ண முடியாது, யாராலையுமே கொஸ்டினே பண்ண முடியாது எஸ்பிஓவில். அப்போ தானே எஸ்பிஓ லைஃப் டைம் இருக்கும். எங்கேயாச்சும் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு வளைச்சி வளைச்சி இப்போ இங்கே பாருங்களேன், இந்த ஆன்லைன் கேட்டகரிக்குள்ளே இருக்கிற அத்தனை கம்பெனியும் பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள், மக்கள் பணம் கட்டுறாங்க, அந்த பணத்தை வச்சு தான் சம்பளம் போடுறோம். ரைட். மக்கள் ஆள் சேர்த்து விடுறதை டார்கெட்டை வச்சு நிறைய பேர் சேர்த்து விட்றாங்க, அதை வச்சு மற்றவங்களுக்கு நிறைய கம்பெனிங்க அவங்களுக்குன்னு நிறைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது, அதை வச்சுலாம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது அவங்களுக்கு தெரியாது. பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த கம்பெனியை குறை சொல்கிற விதம் அப்படி தானே இருக்குது. ஸோ இந்த கேட்டகரியை மாற்றி ஆகணும். ரைட். நம்மளால் முடியும். மற்ற கம்பெனி எப்படின்னு தெரியாது, நம்மளால் முடியும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எஸ்பிஓவுக்கு மக்கள் பே பண்ண வேண்டியதே இல்லை. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயே எஸ்பிஓ அவங்களுக்கு ஜாப் கொடுக்கும், வித்ட்ராவலும் கொடுக்கும். ஒரு சிலர் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க, சார் நீங்கள் கொடுத்துருவீங்க, ஜாயின் பண்ணிட்டோன்னே ஏர்ன் பண்ணிட்டோன்னே வித்ட்ராவல் எடுக்கணும்னா நீங்கள் வந்து இவ்வளோ பே பண்ண அவ்வளோ பே பண்ண. எஸ்பிஓவில் பேமெண்ட்ன்ற ஆப்ஷனே வராதுங்க. எஸ்பிஓக்கு நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த கான்செப்டே வேறு. அது நாங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், கிட்ட போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். முன்னாடியே சொல்லிவிட்டு அப்புறம் அதுக்கு காப்பி வந்துடும் இல்லையா? ஃபஸ்ட்டு நாங்கள் கொண்டு வரோம், அதுக்கப்புறம் சொந்தக்கார பந்தக்காரங்களாம் அதை காப்பி அடித்து பயங்கரமாக பீக்கில் கொண்டு போவாங்க. ஒரு 3 மாதத்தில் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, அது வேறு விஷயம். ஓகேவா? அதனால் அது அப்போ நடக்கட்டும். ஸோ இப்போ நல்லபடியாக பொங்கல் போய்கிட்டு இருக்கு, செலிப்ரேட் பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணுங்கள். ஸோ நாங்களும் என்ன தான் பொங்கல் லீவாகவே இருந்தாலும் அதுக்குண்டான வேலைகளும் சைட் பை சைட் போய்கிட்டு தான் இருக்குது, ஓடிக்கிட்டு தான் இருக்குது. எல்லாமே நல்லபடியாக முடியும். ஒரு சாட்டர்டே சண்டேக்குள்ளே நாங்கள் ஒரு கன்க்ளூஷன்ஸ்க்கு வந்துடுவோம். ஏன்னா இந்த கான்செப்ட் பெருசு, சாதாரணமாக எடுத்தங்க கவுத்தன்னு முடிவு பண்ணிடவும் முடியாது. ஓகே, ஸோ.